ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
என்னடி மகாராணி, எங்கே போயிட்டு வர?
அம்மா, அது வந்து.
ஓ, நான் தான் உன்னோட அம்மா, இது உன்னோட வீடுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ என்னடி எப்போ பாரு இவ கூட ஜோடி போட்டுன்னு சுத்துற? உனக்கு வேற வேலை வெட்டி எதுவும் இல்லையா உன் வீட்டில்?
அத்தை, அது வந்து.
என்னடி அத்தை சொத்தை என்ன? எங்கே போயிட்டு வந்தீங்க ரெண்டு பேரும்? உங்களை கேட்கறதுக்கு ஆளே இல்லை, அதுதான் இப்படி அவுத்து விட்ட கழுத மாதிரி ஊரை சுற்றின்னு திரியுறீங்க.
இல்லை அத்தை, எங்கள் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், அதான் இன்னைக்கு நலுங்கு இருக்குன்னு போயிட்டு வந்தோம். நாங்கள் வேற எங்கேயும் ஊர் சுத்த போகல அத்தை.
எப்படி கூட கூட பேசுகிற பாரு, இவ கூட சேர்ந்து தான் இவ்வளோ இந்த கதியில் இருக்கா. எல்லாம் உங்கள் அப்பாவை சொல்லணும், அவர் கொடுக்குற இடம். உன்னை நான் என்னடி சொன்னேன்? வீட்டில் இருக்கிற வேலை மொத்தமும் முடிஞ்சிருக்கணும்னு தானே சொன்னேன். என்கிட்ட சொல்லாமையே நீ வெளியே கிளம்பி போயிருக்க.
அம்மா இல்லைம்மா, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாம்மா போனேன்.
ஓ, அப்போ அங்கே பின்னாடி போட்டிருக்கிற அந்த துணியெல்லாம் யாரு? உங்கள் தாத்தா வந்து கசக்குவாங்களா?
அம்மா, அந்த துணியை மட்டும் நாளைக்கு துவைக்கவா? எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கு.
இப்படி ஊரை சுற்றினா டயர்டாக தான் இருக்கும். ஒழுங்கு மரியாதையாக போய் அந்த துணியெல்லாம் துவை, இல்லை இன்னைக்கு உனக்கு சாப்பாடு இல்லை.
கனி, நீ போடி, நான் நாளைக்கு உன்னை காலேஜில் மீட் பண்ணுறேன். உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு போட்டாடி. சே சே, அதெல்லாம் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நீ போ. நிஜமாவே நீ ஓகேவாடி? அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்ல, போப்பா. சரி ஹாசினி, பார்த்து நாளைக்கு காலேஜில் மீட் பண்ணலாம்.
ஓவராக தான் உருகுறாளுங்க. போடி உள்ளே போ, உள்ளே போய் இன்னும் மிச்சம் மீதி என்ன வேலை இருக்கோ எல்லாத்தையும் பாரு, போ.
ம் சரிங்க சித்தி.
எனக்கு நல்லா தெரியும், இப்படி ட்ரெஸ் பண்ணின்னு அந்த பையனை தான் பார்க்க போயிருக்கா. இவ்வளவு என்னதான் செய்யறதோ தெரியல. என்ன ஆனாலும் சரி, இவ்வளோ மட்டும் வேற யார் வீட்டுக்கும் கட்டி கொடுக்கக்கூடாது. கட்டினா என் தம்பியை தான் கட்டணும்.
பாவம் இந்த ஹாசினி, இந்த அத்தை எப்படி டார்ச்சர் கொடுக்குறாங்க. முதல்ல வீட்டில் போய் அண்ணங்கிட்ட சொல்லி இவளை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு வந்துடணும். எங்கள் அண்ணன் மாதிரி ஒரு நல்ல பையன் இனி எங்கேயும் கிடைக்க மாட்டாங்க. முதல்ல அண்ணங்கிட்டையும் அம்மா கிட்டேயும் பேசி அண்ணனுக்கு இவளை சீக்கிரமாக கட்டி வச்சிடணும். இல்லைன்னா இவளை டார்ச்சர் கொடுத்தே ஏதாச்சும் பண்ணிடுவாங்க.
ஹாய் ஸ்ரீ, என்ன இங்கே நிற்கிற? உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே?
அட கிருத்திகா, நீயா இது? என்னால் நம்பவே முடியல.
ஏன், என்னாச்சு?
இல்லை, எப்பவுமே மாடர்ன் ட்ரெஸ்ஸில் தானே சுற்றுவ, இப்போ என்ன ட்ரெடிஷ்னலுக்கு மாறிட்ட? காலையில் பார்த்தா சாரி, இப்போ பார்த்தா பாவாடை தாவணி.
ஓ அதுவா, ஒன்றும் இல்லை. ராக்கி மாமாக்கு நான் இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் இருந்தால் தான் பிடிக்குமா, அதான் ஒரு ட்ரை. எப்படி இருக்கு இந்த ட்ரெஸ்ஸில்? நிஜமாவே நான் நல்லா இருக்கேனா? எனக்கு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் சூட் ஆகுதா இல்லையா?
ம், அழகாக இருக்க.
ராக்கி மாமா கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு போல.
கிருத்திகா, நான் ஒன்று கேட்டா தப்பாக நினைக்க மாட்டியே?
ம், கேளு. ஆனால் நான் தப்பாக நினைக்காத மாதிரி கேளு.
ஒன்றுமில்ல, என்ன திடீர்னு நீயும் ராக்கியும் க்ளோஸாக இருக்கீங்க?
இது என்ன கேள்வி ஸ்ரீ? ராக்கி என்னோட மாமா, நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிறதில்ல என்ன குத்தம் கண்டுபிடிச்சிட்ட?
அதுக்கு இல்லை, எப்பவுமே ரெண்டு பேரும் எலியும் பூனியமாக தான் இருப்பீங்க. இப்போ ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்கல்ல, அதுதான் கேட்டேன்.
ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே சண்டை போட்டுனே இருக்கணுமா என்ன? ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்.
உன்னோட பர்சனல் விஷயம்லாம் கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம், ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு தானே. ஏன்னா உனக்கே தெரியும், ராக்கி ஒரு பொண்ணை விரும்புகிறான் காலேஜில், தெரியும் தானே?
ஓ தெரியுமே.
அந்த பொண்ணு பாவம் கிருத்திகா, அம்மா இல்லாத பொண்ணு, ரொம்ப கஷ்டப்படுறா. ராக்கியை விரும்புகிறா, மனசார விரும்புகிறா. ராக்கி இல்லைன்னா அவ ரொம்ப நொந்துடுவா.
ஸ்ரீ, நீ இந்த வீட்டோட மூத்த மருமகன்றதால என்ன வேணா பேசலான்னு இல்லை, சரியா? இவங்களை இவங்க தான் Love பண்ணணும், இவங்க Love பண்ணக்கூடாதுன்னு எந்த ரூல்ஸும் இல்லை. அவ்வளோ Love பண்ணட்டும், நானும் Love பண்ணுறேன். மாமாக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள கட்டிக்கிட்டோம். பை சான்ஸ் மாமா அவளை உண்மையாக விரும்பினா நான் ஒதுங்கிடுறேன். அதே போல் மாமா என்ன விரும்பினா அவ ஒதுங்கிடணும்.
இது என்ன கிருத்திகா இப்படி பேசுகிற? இது என்ன விளாட்டா ரெண்டு பேரும் Love பண்ணுறதுக்கு? Life be serious.
எனக்கு தெரியும் ஸ்ரீ, அவ உன்னோட ஃப்ரெண்ட், அதால அவளுக்கு வக்காலத்து வாங்குற, அப்படிதானே?
அச்சிச்சோ, அப்படியெல்லாம் இல்லை. பை சான்ஸ் ராக்கி உன்னை உண்மையாக விரும்பியிருந்தா நான் இதை பற்றியெல்லாம் பேசியிருக்கவே மாட்டேன். ஆனால் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைன்னு நினைக்கிறேன், அதால தான் இப்படி பிரிஞ்சிருக்காங்க. அந்த சான்ஸை நீ யூஸ் பண்ணிக்காத கிருத்தி.
What do you mean Sri? நீ பேசுறது உனக்கே நல்லா இருக்கா? ஏன் நான் இத்தனை வருஷமா இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்குதுன்னு அலையிறேன்னு சொல்றியா?
ஐயோ, நான் எது சொன்னாலும் உனக்கு தப்பாகவே இருக்கு. இல்லை, அந்த மாதிரியெல்லாம் நான் சொல்லலை.
இங்கே பாரு ஸ்ரீ, நான் டிசைட் பண்ணிட்டேன். நான் மாமாவை விரும்புகிறேன், அவரை தான் கட்டுவேன். நீ வேணும்னா உன் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தி சொல்லின்னு சுத்துறாளே, அவகிட்ட சொல்லி அவளை கன்வின்ஸ் பண்ணு. ஏன் என்ன கன்வின்ஸ் பண்ற?
அப்போ இந்த வீட்டுக்கு நான் மருமகளா வரக்கூடாது, அதுதானே உன்னோட நல்ல எண்ணம்?
என்ன கிருத்தி, இப்படியெல்லாம் நான் எங்கே சொன்னேன்? நான் அந்த மாதிரி நினைக்கவே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் மனசார விரும்புறீங்கன்னு தெரிஞ்சா அதை முதல்ல எல்லார்கிட்டையும் வீட்டில் சொல்லி உங்களுக்கு கல்யாணம் பண்ண வைக்க வேண்டிய வேலை என்னோடது. அதை ஃபஸ்ட்டு செய்ய போகிறதும் நான் தான். என்ன போய் நீ இப்படி பேசுகிற?
போதும் ஸ்ரீ, உனக்கு உன்னோட ஃப்ரெண்ட் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு அதுதானே உன் எண்ணம் என்னன்னு எனக்கு தெரியாதா? மோரோவர் நீ பார்த்த தானே ஃபங்க்ஷனில் ரெண்டு பேரும் முகத்தை கொடுத்து பேசிக்கிட்டாங்களா என்ன? இல்லை தானே? இதுலயே தெரியலையா இது ஒன்றும் அவங்க உண்மையான காதல் இல்லைன்னு?
நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். அப்புறமா உன்னோட விருப்பம். நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா நீ வருத்தப்படாத.
இதே டயலாக உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிடு. ஏன்னா நடக்க போகிறது அதுதான். மாமா என்னதான் கட்டிக்குவார். நீ வேணும்னா பாரு. பெட் கட்டுறியா?
இல்லை, உன்னையும் ஒன்று சொல்லிக்கிறேன். அப்பாவி பொண்ணு வாழ்க்கையில் விளையாடிடாத கிருத்தி.
என்ன அந்த பிச்சைக்காரிக்கு இந்த பிச்சைக்காரி ஓவரா வக்காலத்தை வாங்குறா? எல்லாம் ஒரே குட்டையில் ஒரு நம்ம மட்டைங்க தானே. அதான் எனக்கு சூப்பராக ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த சான்ஸை நான் விட்டுருவேனா என்ன? இப்போ பிரிஞ்சிருக்கிற அவங்க இனி சேரவே முடியாது. நிரந்தரமாக பிரிச்சிடுறேன். மாமா மனசில் எனக்கு மட்டும்தான் இடம். அத்தை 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 எங்கே இருக்கீங்க? இவன் ஏன் இப்படி கத்துறா? என்னமோ ஏதோ மாதிரி இங்கே தாண்டி இருக்க ரூம்ல. என்ன சௌமியா, என்னாச்சு? எதுக்கு இப்படி உயிர் போற மாதிரி கத்துற? ஐயோ அத்தை, இந்த விஷயம் தெரிஞ்சா நீங்களும் இப்படி உயிர் போற மாதிரி தான் பதறுவீங்க. அப்படி என்ன விஷயத்தை கண்டுபிடிச்சிட்ட? அத்தை, என்னன்னா ஆகட்டும், இனி நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். கட்டினா மாமாவை தான் கட்டுவேன், சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க. நான் மட்டும் என்னடி சொன்னேன்? நீ தான் என்னவோ பாவம் அந்த பொண்ணு வாழ்க்கையில விளையாடக்கூடாது வேண்டாம் அத்தைன்னு சொன்னேன். இப்போ என்ன புதுசா ஞானோதயம் ஆயிடுச்சு?
அதுவா, அது அது ஒரு பிரச்சனை அத்தை. அதை கேட்ட உடனே நான் டிசைட் பண்ணிட்டேன்.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை
அத்தை? அது வந்து
என்ன சாமி, என்ன ஆச்சு? ஒழுங்கா சொல்லு பதறாம.
அத்தை, மாமா கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்காருல்ல அந்த பொண்ணு.
அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு?
அவளால் குழந்தை பெற்றுக்க முடியாதான் அத்தை.
என்ன என்ன சொல்ற நீ? விளையாடாத, இது ஒன்றும் விளையாடுற விஷயம் இல்லையே சாமி.
அத்தை, இந்த விஷயத்துல யாராச்சும் விளையாடுவாங்களா? இவ்வளவு நேரம் மாமாவும் அந்த பொண்ணும் பேசின்னு இருந்ததை நான் என் காதால கேட்டேன் அத்தை.
என்ன என்ன பேசிக்கிட்டாங்க?
அதான் அத்தை, அந்த பொண்ணுக்கு குழந்த பொறுக்காதான். மாமா அதை பற்றியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை, நம்ம இப்படியே இருந்துடலான்னு பேசி நந்தார் அத்தை. ஆனால் அந்த பொண்ணு நான் உங்களை விட்டுட்டு போயிடுறேன், நீங்கள் உங்கள் அத்தை பொண்ணையே கட்டிக்கங்கன்னு சொல்லி நினச்சத்த. இதை நான் என் காதால கேட்டேன் அத்தை. எவ்வளோ பெரிய விஷயம், இத்த ரெண்டு பேரும் என்கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க. இப்போவே என்ன ஏதுன்னு போய் கேட்குறேன்.